அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக இன்று நாம் சந்திக்க இருப்பது மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த பிரகாஷ் என்னும் முன்னோடி விவசாயி ஒருத்தர். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு தொழில்நுட்பங்களை கொண்டு விவசாயத்தை செய்கின்ற ஒரு முன்னோடி விவசாயி என்ற ரீதியில் விவசாயம் யூடியூப் சேனலூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஐயா, நீங்கள் இப்போ முன்னோடி விவசாயி என்று நான் சொல்கிறேன், தொழில்நுட்பத்தை நீங்கள் பாவிக்கீங்க என்று சொல்கிறேன். நீங்கள் உங்களை சுய அறிமுகத்தோடு.
வணக்கம். உங்களுக்கு உண்மையாகவே உங்களை சந்திக்க நான் நிறைய உங்களோட யூடியூப் சேனலில் நிறைய இதெல்லாம் பார்த்துருக்கிறேன். உண்மையாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேவையான நிறைய விஷயங்களை போட்டு வாரீங்க. நேரடியாக இன்றைக்கு சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு மாவட்ட விவசாய சார்பில் வாழ்த்துக்களையும் எனது வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா.
உண்மையாக நீங்கள் சொன்ன மாதிரி நான் வெளிநாட்டிலிருந்து வந்த உடனே இந்த விவசாயத்தை மட்டும்தான் நான் எந்த சாய்ஸாக எடுத்தேன். நான் எந்த விதமான பிஸ்னஸோ வேறு எதுலேயோ நான் இன்வெஸ்ட் பண்ணலை. விவசாயத்தை மட்டும் செய்யணும்னு தான் நான் வெளியில இருந்து இந்த வேலையை ரிசைன் பண்ணி போட்டு வந்தது. வந்து இப்போ எங்களோட மாவட்டம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உலக
மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாயி என்ற விட ஒரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பில் இருந்த ஒருத்தர் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு மீண்டும் ஒரு விவசாயியாக வந்ததைத்து நான் உங்களுக்கு நன்றிகளை தெரிவிப்பதோடு, மட்டக்களப்பு மாவட்டத்துக்கான விவசாயம் அபிவிருத்தி அடைந்து வருகின்ற அதன் வேளையில் இவ்வாறான முன்னோடி விவசாயிகள் கட்டாயம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு தேவை என்ற ரீதியில் நீங்கள் மீண்டும் இந்த விவசாயத்துக்குள் வந்தது முர்ஷிதா விவசாய யூடியூப் சேனலுக்கு மிகவும் மகிழ்ச்சி.
செந்தில் வேற பின்னு கிடுங்க.
அப்போ அந்த அடிப்படையில் நான் வந்து இங்கே விவசாயம் எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள என் முழு நேர தொழில் தான் இப்போ விவசாயம். நான் என் குடும்பத்துக்கு தேவையான சகலதையும் நான் இந்த விவசாயம் ஊடாகவே வார லாபத்திலேயே பெற்றுக்கொள்கிறேன். எனவே எனக்கு இந்த மாவட்டத்தில் எல்லா மக்களும் இதை மாதிரி முன்னோடியாக இருக்கணும், சிறந்த அறுவடை எடுக்கணும், சிறந்த தொழில்நுட்பத்தை புகுத்தணும். ஏண்டா இப்போ உலகம் மாறிக்கொண்டு வருது எல்லா விஷயத்திலையும், காலநிலையாக இருக்கட்டும், விவசாய வளர்ச்சியாக இருக்கட்டும், எல்லாமே இப்போ வந்து மென் பவர் வந்து சரியான குறையும். அப்போ நாங்கள் எங்கேயோ தொழில்நுட்பத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டு அதுக்கு போகாமல் இருக்கிறதால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய விவசாயிகள் எல்லாம் இன்றைக்கி வயல்களை குத்தகைக்கு விட்டு கொண்டிருக்கிற காரணமும் அதுதான். எனவே இதை கொஞ்சம் நான் செய்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்த அகலுங்க செய்யணும்னு 2023ஆம் ஆண்டு முதல் ட்ரோனை இங்கே வந்து அறிமுகப்படுத்தி, அதாவது பொண்டுகள் சேனையில் கிட்டத்தட்ட 50 ஏக்கர் வயலுக்கு நான் முதல் முதல் ட்ரோன் மூலம் செஞ்சேன். நான் எண்ணெய் தொடர்ந்து எண்ணெய் அடித்தது, எண்ணெய் விசிறுறதை வந்து ட்ரோன் மூலம் அடித்தேன்.
ஃபோன் மூலம் நீங்கள் என்ன செய்வீங்க? களை கட்டுப்பாட்டுக்காக ட்ரோனை நீங்கள் பயன்படுத்துவீங்க.
நாங்கள் களை கட்டுப்படுத்துறது, அதாவது வெள்ளாமைக்கு புல் கட்டுப்படுத்துறது ட்ரோன் அறிமுகம் செஞ்சது. ஏன்னா எண்ணெய் அடிக்கிறதுக்கு ஆட்கள் எடுக்கிறது சரியான கஷ்டம். இருந்தும் காசு சம்பளம் கூட அடிக்கிறார்கள் மட்டும் ஸ்பெஷலாக சில ஆட்கள் 5000 ரூபாய்க்கு குறைய அடிக்க மாட்டாங்க. அப்போ இந்த
நீங்கள் இப்போ அந்த ட்ரோனை பயன்படுத்தினதால நான் நினைக்கிறேன் நீங்கள் ஒரு கலையை கட்டுப்படுத்துறதுக்கான அந்த முதலீடுங்கிறது குறைவாக இருந்திருக்கு.
மிகவும் குறைவு. அதாவது ஏக்கருக்கான அடிக்கிற அந்த ட்ரோனுக்குரிய வாடகை தான் கொஞ்சம் ஹையா இருக்கு. இருந்தாலும் அந்த எண்ணெய் கிருமி
அந்த அது ஹைங்கிறது கூட இந்த தொழில்நுட்பத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், இப்போ ஒரு தொழிலாளியை கொண்டு நாம் அந்த களை கட்டுப்பாட்டுக்கு முயற்சித்தோம்னா ஒரு நாள், 2 நாள், 3 நாள் என்று நாட்கள் நீண்டு கொண்டு போகும். ஆனால் இது மணித்தியால கணக்கில் இந்த ரோனை பயன்படுத்துகிறப்ப
2 மணித்தியாலத்தில் 25 ஏக்கருக்கு அடிச்சிடலாம்.
ம்
அதே சமயம் எண்ணெய் அந்த அதாவது களைகொல்லியை வந்து மிகவும் குறைந்த அளவு, அதாவது ஒரு ஏக்கருக்கு ஒரு கலவை.
ம்
அப்ப அது பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் ஒரு ஏக்கருக்கு 6 கலவை அடிச்சு இருந்தது, ஒரு கலவை ஒரு ஏக்கருக்கு போகக்குள்ள எங்களுக்கு எண்ணெய் காசு வந்து 5 மடங்கு லாபம்.
ம்
அந்த அந்த 5 மடங்கு லாபத்தை நாங்கள் போகணும்னா இந்த புதிய தொழில்நுட்பத்துக்கு போக வேண்டியிருக்கு. அதே சமயம் கூடிய விவசாயத்தை செஞ்சு மென்பவர் ஷோர்டேஜில் இருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளண்டா இந்த முறைமை வந்து நல்ல முறைமை. அது இந்த முறை
இங்கு சொல்லப்பட்ட விடயத்தில் இந்த ட்ரோன் பாவனையால் அந்த இரசாயனத்தோட அளவும் குறைக்கப்பட்டு நேரமும் மீதியாவதன் காரணமாக இன்னொரு பிரதான தொழிலில் இருப்பவர் கூட இந்த விவசாயத்துக்குள் நுழைவதற்கு இவ்வாறான ட்ரோன் போன்ற தொழில்நுட்பங்கள் எமக்கு சாதகமாக இருக்கின்றது என்று ரீதியாக எமது விவசாயி வழங்குகின்றார்.
அது மட்டும் இல்லை, எங்களோட நிலத்துல கலக்கப்படுற கெமிக்கல் அளவும் குறையுது. 6 மடங்கு கெமிக்கல் ஒரு ஏக்கருக்கு போறது இப்போ 1 மடங்கு தான் போகுது.
ம்
அப்ப நிலத்துல கலக்கப்படுற கெமிக்கல் குறைக்கப்படும் போது இந்த நிலத்தடி நீரும் எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாக்கப்படுது. மண்ணில் இருக்கிற மண்புழுக்கள் இதுவும் கொஞ்சம் வெளிவர தொடங்கும் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு பிறகு. ஏன்னா என்னோட அளவு குறையுதான். இல்லாட்டி ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் அடிக்கிற எண்ணெய் நாங்கள் இப்போ 150 ml நித்தாட்டப்படுறது.
ம்
அது ஒரு பெரிய ஒரு இது விவசாயிகள் கவனத்தில் எடுக்கணும் இதை.
இரசாயனத்திலிருந்து நம்ம சேதனத்துக்கு போகிறதுக்கான ஒரு முயற்சின்னு சொல்லலாம். இவ்வாறான இந்த தொழில்நுட்பம், புதிய தொழில்நுட்பமான இந்த ட்ரோன்களை பயன்படுத்தி களை கட்டுப்பாடு.
அதே மாதிரி அதாவது நைதரசன் விசுறதுக்கும் இப்போ இந்த ட்ரோன் மூலம் வந்திருக்குது. அந்த நைதரசன் பாவனையை பார்த்தீங்கன்னா இங்கே எங்களோட விவசாயிகள் சில நேரம் ஒரு ஏக்கருக்கு 50 கிலோ எறிகிறாங்க. இப்போ ரெண்டு ரெண்டு கிழமைக்கு உங்களுக்கு தெரியும் படிமுறை படிமுறையாக 12 கிலோ, 18 கிலோ, 22 கிலோ அப்படித்தான் நாங்கள் எறியணும் ஒவ்வொரு எவ்ரி 2 வீக்ஸ்.
ம் ம்
இப்போ அதை கூட எங்கட மேனுவலாக செய்ய போனோம்னா அந்த 12 கிலோ ஒரு ஏக்கருக்கு எரியலாது,
பெரிய மேல அடுத்தது அந்த சொல்லுவா சுழி, கைச்சுழி விழுகிறது ஒரு பிரதேசத்துக்கு அதிகமாகவும் ஒரு பிரதேசத்துக்கு குறைவாகவும் போடப்பட்டு சரியான முறையில் எல்லா பயிர்களுக்கும் சமச்சீராக அந்த பசலியல் போகாத ஒரு நிலைமை இருக்குது.
கைச்சுழியில் எல்லாம் வரும்.
ஆனால் அந்த ட்ரோனை பயன்படுத்துவதனூடாக எல்லா பயிர்களுக்கும் சம அளவு இந்த போசனை கிடைப்பதோடு குறைந்த அளவு போசனை ஒரு ஏக்கருக்கு போதுமானதாக இருக்கின்ற நீ அனுபவ ரீதியாக கண்டிருக்கீங்க.
அப்ப நிலத்துல கலக்கப்படுற நைதரசன் அளவையும் குறைச்சு கொள்ளலாம், பயிருக்கு தேவையான சமமா எல்லா பயிர்களுக்கும் கொடுத்து கொள்ளலாம். ஆனா இது மாடர்ன் வந்து இன்னும் எங்கட மாவட்டத்துக்குள்ள கொண்டு வரல. இது சம்பந்தமா நாங்க விவசாய திணைக்களங்களோட அந்த உதவியை கேட்டுக்கொண்டிருக்கோம். விரைவில் இது வரும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இதெல்லாம் யூடியூப் மூலம் நாங்கள் பார்த்துட்டு எங்களோட குரூப்புகளையும் ஷேர் பண்ணி எங்களோட அதிகாரிகளோடையும் தொடர்பு கொண்டிருக்கோம். அந்த வகையில இவங்களும் இப்படியாப்பட்ட விஷயங்களை விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் கொண்டு சேர்க்கிறதுல எங்களோட மாவட்டம் பெருமை அடைகிறது கண்டிப்பாக.
அதே மாதிரி நம்ம இன்றைக்கு நம்ம சந்தித்தோம் இன்னும் ஒரு தொழில்நுட்பம், இந்த பேராஷூட் முறையில் எவ்வாறு இந்த நெல் நாற்றுகளை நடுகை செய்கிற இந்த ரீதியில தான் நான் உங்களை சந்தித்தேன்.
ஆமா,
அந்த வகையில் நீங்கள் சாதாரணமாக அந்த வீசி விதைத்த அந்த ஒரு முறைக்கும் இந்த பரஷூட் முறை மூலம் இந்த வயல்ல நீங்க விதையை போடுவதன் மூலமும் என்ன லாபம் கிடைக்குது?
அதாவது வீசி விதைக்கிறதுக்கு நாங்கள் ஒரு ஏக்கருக்கு 3 புசல் நெல் கிட்டத்தட்ட 60-61 கிலோ விதை நெல்லை நாங்கள் பாவிக்கிறோம். அதே சமயம் புசல் நெல் மற்ற 2 புசல் சம்பா 2 புசல்
ஆனால் விவசாய திணைக்களத்தால் அந்தங்கிறது 3 புஷலும் அந்த சின்ன நெல்லுங்கிற சம்பா நெல்லுகளுக்கு 2 புஷலும் பாவிக்கிறங்கிறது ஒரு பலம் இருக்குது. ஆனால் அதை விட இந்த பரஷூட் முறையில் நான் நினைக்கிறேன் 12 கிலோ, 8 தொடக்கம் 12 கிலோ போதுமானதாக இருக்கு.
12 கிலோவில்
அந்த விதை நெல்லுங்கிறதால நம்ம 3 மடங்கு விதை தேவையையும் குறைக்கக்கூடியதாக இருக்கிறது. நமக்கு இதுக்கான ஒரு அனுகூலமாக இருக்குது. அந்த
விதைகள் மட்டுமில்லை, நெல்லில் வார கலவன், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வயல்களுக்கு பெரிய ஒரு தாக்கம் வந்து சொல்லி பன்றி வெள்ளாமை, பண்டி நெல், மற்றது கிளிக்கி என்று சொல்லுவாங்க, ஒரு வேற்று நெல்லினம்.
பண்டு கிலோ
அந்த ரெண்டையும் கட்டுப்படுத்துறது பெரிய ஒரு சவாலான விடயமா மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து கொண்டிருக்குது. உன்னிச்ச விவசாயிகள் எல்லாம் இது பெரிய சவாலாக இருக்காங்க. மற்றதுகளில் கொஞ்சம் குறைவாக இருக்கு. ஆனால் நிறைய சவால்கள் எதிர்கொள்கிறாங்க. ஆனால் இந்த
அதுவும் அந்த தொழில்நுட்பத்தில் வந்து அந்த அறுவடை இயந்திரங்களை பாய்ப்பதனூடாக கிடைத்த ஒரு இன்னொரு பிரதிகூலம் தான் இந்த பண்டி நெல்லுங்கிறதும் கிளிக்கி என்று சொல்லப்படுற அந்த நெல்லினங்களும் இந்த வயல்களுக்குள்ளே பரவி சரியான நம்ம தேவையான அந்த இனங்கள் இல்லாமல் போகிறதும் அல்லது கலப்பு நெற்கள் வாரதும் ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கும் ஒரு சிறந்த தீர்வாக இந்த பரஷூட் முறை இருப்பதாக எமது விவசாயியை அனுபவத்தினூடாக கூறுகின்றார்.
அதே மாதிரி தொழிலாளிகளாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வேலை வாய்ப்பற்ற பெண்களையும் பயன்படுத்திக்கணும், அவங்கள ட்ரெயின் பண்ணி கொண்டிருக்கோம். இந்த பேராசூட் முறைக்கு அடாப்ட் ஆகக்குள்ள தண்ணி தாழ்நிலங்களில் வெள்ளாமை செய்கிறார்கள், நிறைய சவால்கள் எதிர்கொள்ளாங்க, வடிச்சல் பிரச்சனை. ஆனால் அவங்களுக்கு இந்த பேராசூட் முறை மூலம் செய்ய போகக்குள்ள சின்ன சின்ன இடங்களில் தண்ணி வடியாமல் இருந்தால் கூட அந்த செய்கையை செய்கிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு செய்கை முறையாக இந்த பேராசூட் முறையை கொண்டு எடுக்கலாம். அதே சமயம் சிறந்த
அதுலேயும் அந்த சொல்லப்படுற ஒரு விடயம், இந்த பொதுவாக அந்த வீசி விதைத்தல்ல நெல்மணிகளை முளை கட்டி எறிவோம், இங்கே நெல்லை முளைக்க வச்சு எறிவோம். இந்த ரீதியில் அது அந்த தக்கன பிழைக்கும் என்ற ரீதியில் நீர் கூட இருந்தாலும் இந்த தாவரங்கள் பிழைத்து வாழக்கூடியதாக இருப்பதும் இது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இருப்பதோடு நீங்கள் சாதாரணமாக அந்த வீசி விதைத்தல் மூலம் ஒரு ஏக்கருக்கு கிடைச்ச அந்த அறுவடைக்கும் இந்த பரஷூட் மூலம் கிடைக்கிற அறுவடையும் எவ்வளோ ஆயிடும்?
இப்போ வீசி விதைத்தல் மூலம் சாதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு சாதியான மண் வகைகள் இருக்குது. மணல் மண், மணல் மண் கலந்து இரு மண் பாடுன்னு சொல்லுவாங்க. அப்படியான வயல்கள் எல்லாம் இதுவரைக்கும் 25 மூடைக்கு மேலே போனது இல்லை இங்கே பகுதியில். ஆனால் சரியான பள்ளக்கண்டங்கள் பார்த்தீங்கன்னா இப்படியான வயல்களில் 35 தொடக்கம் 40 மூடை அறுவடை செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த பேராசூட் முறை மூலம் இந்த 20 தொடக்கம் 25 மூடை அறுவடை செய்கிற வயலில் 30 தொடக்கம் 35 38 மூடை வரைக்கும் அறுவடைகளை நாங்கள் செஞ்சிருக்கோம். கிட்டத்தட்ட வளமையை விட 10 தொடக்கம் 12 மூடை நெல் மேலதிகமாக அறுவடை செஞ்சிருக்கிறோம் முதல் தடவையில் செஞ்சு. அப்போ அதை நாங்கள் இன்னும் இப்போ முதல் தடவைண்டக்குள்ள உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு முதலாவது அதில் போகக்குள்ள ஒரு பெரிய ஒரு பின்னி சிக்கலுக்குள்ளே போயிருப்போம்.
சேலஞ்சர்
ரெண்டாவது தடவை இந்த உத்வேகத்தோடு நாங்கள் இதை இன்னும் வடிவாக சீராச்சிக்கிறதுக்கு வரையக்குள்ள நாங்கள் 15க்கு மேற்பட்ட மூடைகளை மேலதிகமாக பெற்றுக்கொள்றதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
கலப்பினத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதே சமயம் மாவட்டத்தில் நிறைய விதைநெல் தேவைகள் இருக்குது. அந்த விதைநெல் தேவைகளை இப்படியான செய்கள் மூலம் விதைநெல்லை மட்டும் நாங்கள் உருவாக்கி மக்களுக்கு இஷ்யூ பண்ணக்கூடிய சிறந்த நல்ல தரமான விலையில குவாலிட்டியான நெல்லை கொடுக்கறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்குது.
இந்த வகையில் உங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் முதுகெலும்பா இந்த விவசாயம் இருக்கிற அதே நேரம் இந்த விவசாய திணைக்களம் உங்களுக்கு எவ்வாறான பங்களிப்பு வழங்குது?
விவசாய திணைக்களங்களால் சகல விதமான அரசாங்கத்திலிருந்து கிடைக்கிற முழுமையான மானியம் மற்றும் அரை மானியம் போன்ற திட்டங்கள் இருக்கின்றது. அரை மானியங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயிகளுக்கான இயந்திரங்கள், வரம்பு புல்லு வெட்டுறது, நாட்டின நடுகை செய்யப்பட்ட வெள்ளாமைகளில் பீடர் போட்டு புல்லுகளை கட்டுப்படுத்துறது, அது இயந்திரம் மூலம் நாட்டுறதுக்கு. அதே சமயம் தென்னை மரம், வாழை மரம் இதுக்கெல்லாம் பாத்திகள் செய்யக்கூடிய மாதிரி இயந்திரங்கள் 65,000 ரூபாய் பெறுமதியான 32,500 ரூபாய்க்கு கூடி 50 மானியத்தில் எடுத்து தந்தாங்க.
50% மானிய அடிப்படையில்
இப்படியான சலுகைகளை நாங்கள் வீட்டில் இருந்தால் கிடைக்காது. ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் ஒவ்வொரு அக்ரிகல்ச்சர் இன்ஸ்பெக்டர் இருக்கிறார். அவங்க போதனாசிரியர், விவசாய போதனாசிரியர் மூலம் நீங்கள் தொடர்பு கொண்டு ஒவ்வொரு கமநல சேவை நிலையங்கள்லையும் இருக்கிறாங்க.
விவசாய போதனாசிரியர்
அவங்களோட கதைச்சி என்னென்ன அனுகூலங்கள் அரசாங்கத்தில் இருக்கின்றதை கேட்டு உங்களோட தொழிலுக்கு ஏற்ற மாதிரி நிலக்கடலையாக இருக்கலாம், சோழனாக இருக்கலாம், தென்னையாக இருக்கலாம், நெல் விவசாயம் இருக்கலாம், ஒவ்வொரு துறைக்கும் உரிய சப்சிடி, அதாவது மானிய திட்டங்களில் நீங்களும் அவங்கள அணுகினா தான் உங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு
வீட்டில் இருக்கக்குள்ள ஒருவருக்கும் வராது. சில ஆட்கள் வீட்டில் இருந்து கொண்டு அரசாங்கம் என்ன செய்யுது, இந்த விவசாய திணைக்களங்களை என்ன செய்யுது என்ற கேள்விகள் எல்லாம் என்னட்டியே கதைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அந்த திணைக்களங்களை அணுகும் போது எங்களுக்கு அவங்க சிறப்பான வழிகாட்டல்களை சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் வயல் லேசர் லெவலிங் செய்கிறதுக்கான வழிகாட்டல் எல்லாம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் அவங்களோட கதைச்சு இன்றைக்கு அதுக்குரிய இயந்திரம் வந்திருக்கு.
அதுக்கான உங்களுக்கு அந்த பயிற்சிகள் ஏதாவது வழங்கப்பட்ட?
அந்த பயிற்சிகள் செய்கிறதுக்கு இப்போ இயந்திரம் வந்திருக்குது.
ம்
ஆனால் இப்போ எங்களோட காலநிலை வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கிற காலநிலை, அது தண்ணி மண் வந்து உலர்ந்திருந்தா தான் அந்த உழவடிச்சு அதை கொஞ்சம் லெவல் பண்ண உலர்ந்திருந்தா தான் செய்யலாம்.
ம் ம்
அந்த ஒரு இழுபறியால் இது இப்போ பெண்டிங்கில் இருக்குது. அநேகமாக இந்த அடுத்த மாதங்களில் ஜல முன்மாறி போவதுக்கு இது சம்பந்தமாக திரும்ப எங்களுக்கு நிறைவான ஒரு இது கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
உண்மையிலேயே விவசாய திணைக்களத்தின் மட்டக்களப்பு மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளர் இன்று இந்த பரஷூட் முறையிலான நெல் நடுகையின் போது அளித்த அந்த வாக்குறுதியின் அடிப்படையிலேயே எமது விவசாயம் கூறுகின்றார். ஏனென்றால் அந்த இரண்டு இடத்திலும் நான் இருந்ததன் காரணமாக இந்த ஒரு விவசாய திணைக்களத்தின் இருக்கின்ற அந்த நம்பிக்கை, விவசாயிக்கான நம்பிக்கை கூட இன்று வெளிப்படுவதாகவே எனக்கு விளங்குகின்றது. அந்த வகையில் மேலும் இவ்வாறான விவசாய புதிய புதிய தொழில்நுட்பங்கள், இவ்வாறான முன்னோடி விவசாயிகள், அடுத்தது இன்னொரு பிரதான தொழில் இருக்கின்ற போதே இந்த விவசாயத்தையும் இவ்வாறு மாடர்ன் விவசாயி என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்று கண்ட ஊடகவியலாளர் கூட இவரிடம் கேட்ட கேள்வி, நீங்கள்லாம் விவசாயியா என்று. அவர் சொன்னார், நான் விவசாயி தான், அதுவும் நவீன விவசாயி என்று. இவ்வாறு அந்த நவீன விவசாயிகள் இந்த நவீன தொழில்நுட்பங்களை பாய்ப்பதனூடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகளவான விளைச்சலை பெற வேண்டும் என கேட்டு இந்த முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் தந்தமைக்காக நன்றி தெரிவித்து விடுகின்றேன். நன்றி ஐயா, வணக்கம்.
நன்றி சகோதரிக்கும் நன்றி. உண்மையாக அவங்கள போல ஆட்கள் இந்த விவசாயிகளுக்காக நிறைய யூடியூப் சேனல் மூலம் செய்கிறத நீங்களும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் நன்மை அடையணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.